கொண்டல் வண்ணனை கோவலனாய் வினை உண்டவா என் உள்ளம் கவர்ந்தானே.
12 ஆழ்வார்கள்ல ஒருத்தர் திருப்பாணாழ்வார். இவர் பெருமாள் திருமார்பில் இருக்கிற ஸ்ரீவத்சம்ங்கிற மருவோட அம்சம். இவர் திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற உறையூர்ல 8ஆம் நூற்றாண்டுல கார்த்திகை மாசம் ரோஹிணி நட்சத்திரத்துல வயக்காட்டுல நெற்கதிர்ல தோன்றினார்னு சொல்லப்படுது. பண்ணிசையோட பாடல்கள் பாடுறவங்க பாணர் இன மக்கள். இந்த இனத்தை சேர்ந்த ஒருத்தர் இவரை குழந்தையா எடுத்து வளர்த்தனால அந்த ஊர் மக்கள் இவரை பாணர்னு கூப்பிட்டாங்க. இசைக்கு பேர் போன பாணர் குலம் நாளடைவுல தீண்டத்தகாத தாழ்ந்த குலமாச்சு. பாணருக்கு பெருமாள் மேல அதீத பக்தி இருந்தாலும் அவர் பாணர் குலத்துல பிறந்ததால ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ள போக முடியல. காவிரிக்கு மறுகரையில இருந்தபடியே பெருமாளை யாழிசைச்சு பாடுவார். தினம் விடிகாலையில எழுந்து காவிரியில குளிப்பார். குளிச்சுட்டு அங்க கரையிலேயே ரங்கநாதர் கோயிலை பார்த்து யாழ் மீட்டி இனிமையான இசையோட பெருமாளோட குணங்களை போற்றி பாடுவார். அதனால அவரை எல்லாரும் திருப்பாணாழ்வார்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. லோகசாரங்கர்னு ஒரு முனிவர் ரங்கநாதருக்கு அர்ச்சகரா தொண்டு செஞ்சுட்டு வந்தார். அவர் தினமும் ரங்கநாதர் திருமஞ்சனத்துக்கு காவிரியிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வருவார். ஒரு நாள் அவர் காவேரியில குளிச்சுட்டு திருமண் தரிச்சு துளசி மணிமாலையும் தாமரை மணிமாலையும் கழுத்துல போட்டுட்டு ரங்கநாதர் திருமஞ்சனத்துக்கு தங்க கலசத்துல தண்ணி எடுத்துட்டு வந்தார். அப்போ திருப்பாணாழ்வார் கண்ணை மூடி பெருமாள் பெருமைகளை நினைச்சு பாடிட்டு இருந்தார். அவர் லோகசாரங்கர் எதிரில் வர்றதை கவனிக்கல. ஏய் பாணனே ஒதுங்குன்னு லோகசாரங்கர் சத்தமா சொன்னார். அது திருப்பாணாழ்வார் காதுல விழவே இல்லை. லோகசாரங்கர் ஒரு கல் எடுத்து அவர் மேல வீசினார். அது திருப்பாணாழ்வார் நெத்தியில பட்டு ரத்தம் வடிஞ்சது. அப்போதான் தன்னிலேயே உணர்ந்தார் திருப்பாணாழ்வார். தான் அடிபட்டதையும் பொருட்படுத்தாம லோகசாரங்கர் கிட்ட மன்னிப்பு கேட்டார். ஓரமா ஒதுங்கி நின்னார். லோகசாரங்கர் தண்ணி எடுத்துட்டு குடை சாமரம் மேலதாளங்களோட கோயிலுக்கு வந்து சேர்ந்தார். கருவறையில ரங்கநாதர் நெத்தியிலிருந்து ரத்தம் வழியறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சார். பதறி போனார். கவலையோட அன்னைக்கு வீட்டுக்கு திரும்பினார். தான் ஒரு பெரிய பாவம் செஞ்சுட்டுதான் நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டார். அன்னைக்கு அவர் எதுவும் சாப்பிடவே இல்லை. அப்படியே தூங்கிட்டார். ரங்கநாதர் அவர் கனவுல தோன்றினார். காவிரியோட மறுக்கரையில நின்று பக்தியோட பாடின திருப்பாணாழ்வார், என்னோட மெய்யன்பன், நீ அவர் மேல தூக்கி போட்ட கல் என்ன காயப்படுத்திடுச்சு. திருப்பாணர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவரை உன் தோள் மேல சுமந்துட்டு கோயிலுக்கு வந்து என்ன தரிசனம் செய்யவை, இதுதான் நீ செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம்னு சொல்லிட்டு மறைஞ்சார். லோகசாரங்கர் மறுநாள் காலையில பித்து பிடிச்ச ஒரு மாதிரி காவிரி கரைக்கு ஓடினார். திருப்பாணாழ்வாரை பார்த்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஐயா, நான் தான் உங்களுக்கு பெரிய அபச்சாரம் செஞ்சுட்டேன், நீங்க தான் என்ன மன்னிக்கணும்னு திருப்பாணாழ்வார் சொன்னார். திருப்பாணாழ்வார் சொன்ன எதையும் காதுல வாங்கிக்காம லோகசாரங்கர் அவரை தன் தோல்ல சுமந்துட்டு ரங்கநாதர் சந்நிதிக்கு வந்தார். ரங்கநாதர் முன்னாடி அவரை கீழே இறக்கி விட்டார். திருப்பாணாழ்வார் ரங்கநாதரை திருவடியிலிருந்து திருமுடி வரைக்கும் பார்த்து கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வடிய கும்பிட்டார்.
அமலன் ஆதிபிரான்னு தொடங்குற 10 பாசுரங்களை ரங்கநாதரோட வடிவழகையும் குண அழகையும் போற்றி பதிகமா பாடினார். அவர் பாடின கடைசி பாசுரத்துல ரங்கநாதரோட அழகை பார்த்து தன்னோட கண்களால வேற எதையும் பார்க்க விரும்பலைன்னு சொல்லி பாடினார். சுத்தி இருந்த மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கப்பவே ரங்கநாதர் திருவடிகள்ல விழுந்து கும்பிட்டவர் அப்படியே ரங்கநாதரோட கலந்து மறைஞ்சு போனார். அங்கிருந்தவங்க எல்லாரும் அதை பார்த்து அதிசயப்பட்டு போனாங்க. இறைவன் முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான்னு ராமானுஜர் சொன்னதுக்கு இவர் வாழ்க்கை காரணமா இருக்கணும். பிறந்த குலம் தனக்கு ஒரு பொருட்டே இல்லை, தன் மேல வச்சிருக்கிற பக்தி தான் பெருசுன்னு பெருமாள் இவரோட வாழ்க்கை மூலம் நம்ம எல்லாருக்கும் எடுத்து சொல்றார்.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வினை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வினை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே. அண்டர் கொனனி அரங்கனின் அமுதினை, அண்டர் கொனனி அரங்கனின் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே.